அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்க்கை பயணம் எவ்வாறு அமையப்பெறும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அவருடைய ஜென்ம நட்சத்திரம் எப்படி முடிவாகும் அப்படின்னா, அவர் பிறக்கும் தருணத்தில் சந்திரன் வானில் எந்த நட்சத்திரத்தின் மீது பயணம் கொண்டிருக்கிறாரோ அதுவே அவரது ஜென்ம நட்சத்திரமாக கணக்கிடப்படும். அவர் வந்து எந்த ராசியில் எந்த டிகிரியில் இருக்காருங்கிறத பொறுத்து அந்த நட்சத்திர பாதமானது முடிவாகும். அந்த இரண்டையும் வைத்து தான் அவருடைய தசாபக்தி எதில் ஆரம்பிக்குது, எத்தனை வருடங்கள் எந்த வயது வரைக்கும் அந்த தசை நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவாகும். அப்படி பார்க்கும்பொழுது பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் திசை எது வரும்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை. காரணம், இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து சுக்கிர பகவான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் இவர்களுக்கு முதல் திசையாக சுக்கிரனும், அடுத்ததாக சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் மற்றும் கேது. இந்த அடிப்படையில் தான், இந்த வரிசையில் தான் வந்து தசைகள் நடக்கும். அப்படி இந்த கிரக திசைகள் மாறும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஏற்ற இறக்கங்களை காண்பார் அப்படிங்கிற ஒரு பொதுவான பார்வையாக தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த திசைகளின் வருடங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி இருக்காது. இப்போ உதாரணத்திற்கு சுக்கிர திசையானது பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருபது வருடங்கள் அப்படின்னு இந்த கால அட்டவணையில் காமிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு திசைகளுக்கும் அந்தந்த வருடங்கள் வந்து மாறும். ஆறு வருஷம் சூரிய திசை வந்து ஆறு வருடங்கள் நடக்கும். அடுத்து சந்திர திசை ஒரு பத்து வருஷம், அடுத்து ஏழு வருஷம், பதினெட்டு வருஷம், அடுத்தடுத்த திசைகள் வந்து முன்பின்ன இருக்கும் வருஷங்கள். இதன் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நடக்கக்கூடிய திசைகள் எந்த வயது வரைக்கும் வரும் அப்படிங்கிறதும் மாறும். இப்போ உதாரணத்திற்கு இந்த பரணி பூரம் பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு இருபது வருஷம் சுக்கிர திசை அப்படின்னா எல்லாருக்குமே இந்த நாலு பாதங்கள் பிறந்தவர்களுக்கும் இருபது வருஷம் நடக்குமானா அப்படி நடக்காது. ஒவ்வொரு பாதத்திற்கும் முன்ன பின்ன இருக்கும் வருடங்கள். இப்போ முதல் பாதத்தில் பிறந்தவருக்கு தான் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு பதினாறுலேருந்து இருபது வருஷம் வரைக்குமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிறந்ததுலேருந்து அத்தனை வயசு வரைக்கும் இந்த சுக்கிர தசை தான். அதுவே ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள்னு போகும்போது அந்த பிறந்து சுக்கிரதசை நடக்கிற வருஷங்கள் வந்து குறைஞ்சிட்டே போகும். இப்போ நான்காம் பாதத்தில் பிறக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து சுக்கிரதசை பிறந்து ஒரு ஒன்றுலேருந்து அஞ்சு வயசுக்குள்ளேயே முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட ஒரு அதாவது நான்காம் பாதம் போது இந்த நீங்கள் வந்து இந்த இருபது வருஷங்கிறது நாலு பாதமாக பிரிச்சிங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு வருஷமாக கணக்கு வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரியான வயசு வித்தியாசம் வரும். அப்போது இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, இந்த பலன் பொதுவான பலன்கள்னு சொல்கிறதுல நமக்கு பார்த்திங்கன்னா இப்போது பரணி பூரம் பூராடம் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லிட்டு போயிடலாம். பட் இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். நமக்கு கண்டிப்பாக பலன் வந்து மாறும். காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இங்கே சுக்கிரதசை வந்து முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பிறந்து ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் நடக்கும். இவங்களுக்கு நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பிறந்து ஒரு மூணு வயசுலேயே, இது வந்து அப்ராக்சிமேட்டாக காமிச்சிருக்குது. ஸோ மூணு வயசுலேயே வந்து முடிஞ்சிடும். அப்போது மூணு வயசு குழந்தைக்கு சொல்கிற பலனும் பதினெட்டு வயசு ஒரு மாணவனுக்கு சொல்கிற பலனும் வந்து கண்டிப்பாக மாறும். அப்படிங்கும்பொழுது நம்ம அதுக்காக தான் இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தனித்தனியாக இங்கே கால அட்டவணையில் வயசை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு பாதத்திற்கும் எத்தனை வயசு வரைக்கும் என்ன திசை நடக்கும் அப்படிங்கிறத இந்த தசா வரிசையின் அடிப்படையில் வயசை கொடுத்துருக்கு. அதே மாதிரி இங்கே பதினெட்டு வயசு வரைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னா எல்லாருக்குமே பதினெட்டு வயசு வரைக்குமா, அதாவது ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரங்காரங்களுக்கு பதினெட்டு வயசு வரைக்கும் நடக்குமானா, இது நீங்கள் வந்து தனிப்பட்ட ஜாதகத்தில் எத்தனை வருஷம் மீதம் இருக்குங்கிறத எக்ஸாக்டாக எத்தனை வயசு வரைக்குங்கிறத நீங்கள் பார்த்து உறுதிப்படுத்திக்கணும். ஸோ நாம் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இங்கே சும்மா அப்ராக்சிமேட்டாக ஒரு தோராயமாக பதினெட்டு வயசுன்னு எடுத்திருக்கோம். அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ பதிவில் இப்போது பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் சூரிய திசை நடந்தால் சூரியனுடைய பலன்கள் எப்படி இருக்கும், முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் சந்திர திசை நடந்தால் அதனால பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு திசையிலையும் அந்த வயசை பொறுத்து நம்ம வந்து இந்த பலனை பார்க்க போகிறோம். ஸோ நான்கு பாதங்களையும் நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக வீடியோ கொஞ்சம் பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி கூட நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, இப்போது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை இங்கே சொல்லிடுறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் ராசி, லக்னம், உங்களுடைய கிரகங்கள் எந்த மாதிரியான நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்து அதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கிறது நல்லது. ஓகே, இப்பொழுது பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்க்கை பயணம். முதலில் ஆரம்பிக்கக்கூடிய திசைன்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சுக்கிர திசையில் ஆரம்பிக்கும். ஸோ முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதினெட்டு வயது வரைக்குமே சுக்கிர திசை தான். ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பதிமூணு வயசு வரைக்கும் சுக்கிர திசை நடக்கும். மூன்றாம் பாதத்திலும் நான்காம் பாதத்திலும் பிறந்தவங்களுக்கு ஒரு எட்டு வயசு வரைக்கும், மூன்று வயசு வரைக்கும் இந்த சுக்கிர தசை தான். ஸோ குட்டி சுக்கிரன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சுக்கிர திசையிலே பிறந்து குட்டியாக இருக்கும் போதே சுக்கிர திசையும் முடிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டவங்க தான் இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அப்போ இந்த குட்டி சுக்கிரன் நல்லதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மூன்றாம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எட்டு வயசு மூணு வயசுங்கும்போது கிட்டத்தட்ட அவங்களுக்கு என்னன்றதே தெரியாதனால அந்த பருவத்திலே அவங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ அதனால் அவங்களுக்கு பெருசாக பலன்கள் நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது. ஸோ ஒன்று இரண்டாம் பாதம் பிறந்தவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் பதிமூணு வயசு வரைக்கும் வர்றதுங்கிறது ஓரளவுக்கு நல்லது தான். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த முதலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா பதினெட்டு இருபது வயசு வரைக்குமே அந்த சுக்கிரதசைங்கும் போது பள்ளி பருவத்திலேயே வந்து சுக்கிரதசை வந்துச்சு அப்படின்னா படிப்பில் கண்டிப்பாக கவனம் இருக்காது. அதேபோல் சுக்கிரன் என்பவர் வந்து இந்த காதல் காமத்திற்கான கடவுள். ஸோ சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த சுக்கிர தசை தான் வந்து நமக்கு இது பண்ணும். அது வந்து பதினெட்டு வயசுக்கு முன்னாடியே வருதுங்கிறது வந்து அது நல்லதாக இருக்காது. ஏன்னா வாழ்க்கைனா என்னங்கிற ஒரு புரிதலே வராத வயசில் போயிட்டு அந்த மாதிரியான மோகத்தில் நம்ம போயிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாயிடும். ஸோ அதனால் அந்த முதலாம் பாதத்தில் பிறந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் பிறந்திருந்தாலும் கூடுதல் கவனம் எடுத்து ஒரு பதினெட்டு இருபது வயசு வரைக்குமே அந்த சுக்கிரதசை முடியிற வரைக்குமே நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாக வழி நடத்தி போனோம்னா நல்லதாக இருக்கும். அது ஒன்று மட்டும் தான் இங்கே மைனஸு. ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் பாதிக்காது, அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சூரிய திசை இரண்டாவது திசையாக ஆரம்பிக்கும். ஸோ இவங்களுக்கு முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பத்தொம்பது வயசுக்கு பிறகு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் சூரிய திசை தான். ஆறு வருஷ திசை, சின்ன திசை தான். ஸோ இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதினாலு வயதுலேருந்து பத்தொம்பது வயது வரைக்கும் சூரிய திசை. மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதிலிருந்து பதினாலு வயது வரை, நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நாலு வயசுலேருந்து ஒன்பது வயசு வரைக்கும்.
அப்போ மூன்று நான்கு பாதங்களுக்கு வந்து கரெக்டாக ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்த உடனே சூரிய திசை வந்த வர ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலை காட்டக்கூடியவர் சூரிய பகவான். அந்த ப இது வந்து ஸ்கூலு பள்ளி பருவத்திலே வரும்பொழுது அவங்க ப படிப்புலேயும் நல்லா பிரைட்டான ஸ்டூடெண்ட்டாக தான் வருவாங்க. ஸோ அதனால் அதில் வந்து எந்த ஒரு குறையும் இருக்காது. அதே போல் துடிப்பானவர்களாகவும் பஞ்சுவாலிட்டியாக நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போகிறவங்க, அந்த மாதிரி கடமையை கரெக்டாக செய்கிறவங்க, ஸ்கூ ஹோம்ஒர்க்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா கரெக்டாக முடிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த சூரிய திசை வரும்போது ஸ்கூலுக்கு போகும்போது கரெக்டாக அதெல்லாம் நடக்கும். அதே சமயம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஒன்றாம் பாதத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பத்தொம்பது வயசுக்கு அப்புறம் இருபத்தி நாலு வயசு கிட்டத்தட்ட கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி பருவத்தை முடிச்சுட்டு ஒரு ஹையர் ஸ்டடீஸில் ஒரு காலேஜ் மாதிரியான படிப்போ இன்ஜினியரிங் லைன்லேயோ போய் படிக்கக்கூடிய ஸ்டேஜில் அந்த சூரியன் வரும். அது வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் போது படித்து முடிச்சுமே நீங்கள் வேலைக்கு போகிற வரைக்குமே வந்து உங்களுக்கு சூரிய திசை. அப்போ இந்த முதலாம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு கொடுப்பனை உண்டு. என்ன அப்படின்னா படித்து முடித்து அந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது சாதகமாக இருக்கும். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க அப்படின்னா அந்த பத்தொம்பது இருபது வயசுக்கு அப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஒரு நாலு வருஷம் நீங்கள் அந்த கேப்பில் ட்ரை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஜ தாராளமாக அதில் பாஸ் பண்ணி உள்ளே போகிறதுக்கான யோகம் உண்டு. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பத்தொம்பது வயசு வரைக்கும் தான் அப்படிங்கும்போது அவங்க ஹை கிட்டத்தட்ட அவங்க ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சு காலேஜில் ஒரு செகண்ட் இயரோ தேர்ட் இயரோ தான் படிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கூட அந்தளவுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். முதலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த ஒரு யோகம் உண்டு. முதல் பகுதியில் சுக்கிரனுக்கு ஒரு இதுவும் இருக்குது, வாழ்க்கை கோணலாக போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதை நான் சொன்னது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாம் சூரிய திசையில் இந்த மாதிரியான யோகமும் இருக்குது. ஸோ அதில் அதனால தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், முதல் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக வழி நடத்துனீங்கன்னா அந்த ஒரு ஆறு வருஷம் அந்த பதினெட்டு வயசை தாண்டிடுச்சு அப்படின்னா சூரிய திசை வரும்பொழுது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லைஃப்பில் நல்ல ஒரு இதை காமிச்சிருவார். ஸோ அந்த மாதிரியான யோகமும் தான் உண்டு. ஸோ உங்களோட ஜாதகத்தில் சூரியன் மட்டும் வலுத்திருந்தால் அமோகமான வாழ்க்கை உண்டு. அடுத்ததாக மூன்றாவது திசையாக சந்திர திசை. முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் பத்து வருட திசை. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு இருபதுக்கு அப்புறம் இருபத்தொம்போது வயசு வரைக்கும். மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் பத்து வயசுக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு நடக்கும். ஸோ இதில் முதல் இரண்டு பாதங்கள் வந்து இந்த இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு அப்படிங்கிற வயசு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கல்யாண வயசு தான். அதில் சந்திர திசை வரும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு காதல் திருமணம் கைகூடும். காதல் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொண்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா இருபத்தொம்பது வயசு வரைக்குமே சந்திர திசை தான். அதே சமயத்தில் சந்திரன் நல்லா வலுத்திருக்கா, எப்படி இருக்குது, கெட்ட நிலையில் இருக்கா, நல்ல நிலையில் இருக்காங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் கொடுக்குறதும் சந்திரன் தான். ஸோ அதனால் அதையும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஸோ அதனால் அந்த சந்திர திசை வரும் பொழுது இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே முதலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான யோகங்களும், அடுத்து மூன்று நான்கு பாதங்களுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சுக்கு அப்புறம் இருபத்தி நாலு, அதுவும் அதே மாதிரி பத்துக்கு அப்புறம் பத்தொம்பது வயசு. நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கூட பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஏன்னா அவங்க இன்னுமே பள்ளி பருவத்தில் தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் இதாக இருக்காது, நல்லா படிப்பாங்க. என்ன அப்படின்னா ஒரு ஒரு சந்திரனுடைய குணமே எப்படின்னா பகுதி நேரம் வந்து பிரைட்டாகவும் பகுதி நேரம் வந்து டிம்மாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்களும் படிப்பில் கொஞ்சம் மாதம் நல்லா படித்தாங்கன்னா கொஞ்சம் மாதம் மறுபடியும் டல்லாகும். அந்த மாதிரியான ஏற்ற இறக்கங்களை தான் கொண்டு தான் அவங்க ரேங்க் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. மூன்றாம் பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ஹையர் ஸ்டடீஸை முடிவு பண்ணக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா சந்திர திசை தான் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்போ ரொம்ப கவனமாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டிய வயசு கரெக்டாக சந்திர திசை வருது. பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போனோம் அப்படின்னா அதுக்கு அதில் வந்து என்ன மாதிரியான குரூப் எடுக்க போகிறோம், அதுலேருந்து நம்ம ஹையர் ஸ்டடிக்கு என்ன மாதிரியான ஃப்யூச்சர், நம்மளுடைய ஃப்யூச்சர் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லாத்தையும் யோசிக்க வைக்கக்கூடியது வந்து இந்த சந்திர திசை. பொதுவாகவே சந்திரனாலே மனோகாரகன் தான். ஸோ அப்படிப்பட்டவன் கரெக்டாக அந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி வயசுங்கும் போது இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அது நல்ல விதமாக அமையும் என்றால் அந்த சந்திரன் வந்து நல்ல விதமாக இருக்கணும் ஜாதகத்தில். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுடைய யோசனையும் உங்களுடைய ஃப்யூச்சர் பிளானும் கண்டிப்பாக நல்லபடியாக நிறைவேறும். அது மட்டும் பார்த்துங்க. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தொம்பது வயசு வரைக்கும் சந்திரங்கும் போது காதல் திருமணமாக இருக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி முதல் ரெண்டு பாதங்களுக்கு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மூ நான்காவது திசையாக செவ்வாய் திசை வரும். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தோரு வயசு வரைக்கும் முதலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழு வருஷ திசை தான், சின்ன திசை தான். ஸோ முதலாம் பாதத்தில் பிறந்தவங்க முப்பத்தஞ்சுக்கு அப்புறங்கும் போது கிட்டத்தட்ட அவங்க கல்யாணம் ஆகி திருமணமாகி குழந்தைகள்லாம் பெற்று வாழ்க்கையில் நம்ம பொருளாதாரம்னா என்ன, நம்ம எப்படி வந்து என்ன மாதிரியான வேலை பார்க்கணும், எப்படி சேவ் பண்ணணும், மணி எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து எப்படி எப்படி எப்படிங்கிற மாதிரியான கொஷின்ஸ் வந்து இந்த செவ்வாய் திசையில் வரும். ஸோ முப்பத்தஞ்சுக்கு அப்புறம் நாற்பத்தோருக்கு அப்புறம் தீயாக வேலை செய்யக்கூடிய காலம் இவங்களுக்கு. ஸோ முதலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த செவ்வாய் திசை வந்து எப்படின்னா உட்காந்து வேலை பார்க்கக்கூடாது, ஓட வச்சுட்டு வேலை பார்க்கணும். நல்லா சூடாகவே இருப்பாங்க. மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான துறைகளில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா செவ்வாயினாலே நெருப்பு கிரகம் தான். ஸோ அப்படிங்கும்போது நம்மளை வந்து உட்கார வைக்க மாட்டார், ஓட வச்சுக்கிட்டே இருப்பார். வாழ்க்கையில் பொருளாதாரம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத இந்த டைமில் கேட்டால் அவங்கள்ட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து முப்பதுலேருந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட இவங்க எப்படின்னா ஜாப் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. உயர் பதவிக்காக அதிகாரத்திற்காக மா பதவிகளை மாற்றக்கூடியவங்க இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரங்க. கரெக்டாக அந்த வயசில் வரும். கல்யாணம் ஆகிட்டு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் வேலை பார்க்குறது, அங்கே ப்ரொமோஷனுக்காக இன்னொரு கம்பெனி மாறுது, சம்பளம் ஏற்றுறதுக்காக இன்னொரு கம்பெனி மாறுதுன்னு இப்படி மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய காலம் வந்து இவங்களுக்கு ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வரும். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்னுனா கிட்டத்தட்ட அவங்களுக்குமே அந்த ஜாப்புக்கான இதுதான். அடுத்து நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு அப்புறம் இருபத்தாறு வயசு வரைக்கும் வரும் செவ்வாய் திசை. கிட்டத்தட்ட இந்த வயசில் கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்கள. ஏன்னா இருபது டு இருபத்தாறு இருபத்தேழுங்கும் போது அதாவது கல்யாணத்துக்கு முன்னே அதே மாதிரி இப்போ படிப்பில் வந்து ஹையர் ஸ்டடீஸ் முடித்து நம்ம ஒரு இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய வயது, அந்த நேரத்தில் செவ்வாய் திசை வரும்பொழுது இந்த தேவையில்லாத அடிதடி சண்டை இதெல்லாம் போய் சேர்ந்து பிரச்சனை ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவாங்க இந்த நான்காம் பாதத்தில் பிறந்த பரணி பூரம் பூராடம். ஸோ அதனால் நான்காம் பாதத்தில் பிறந்தாங்க அப்படின்னா அந்த இருபதுலேருந்து இருபத்தாறு இந்த செவ்வாய் திசை வருவதுங்கிறது அவ்வளோ நல்லதில்லை. அதே சமயம் இந்த செவ்வாய் வந்து தேவையில்லாத விவகாரத்தில் தலையிட்டு பிரச்சனைகளை வீட்டுக்கு கொண்டு வருவார், கடன் வாங்க வைப்பார், இது எல்லாமே பண்ண வைப்பார். அப்போது அந்த இருபத்தாறுக்குள்ளே அந்த பசங்க என்ன மாதிரியான இடத்துங்களுக்கு போகிறாங்க, யாரெல்லாம் சந்திக்கிறாங்க, என்ன மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கவனிக்கணும். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணுற விஷயம் அவங்களுக்கு பின்னாடியும் அதை பாதிக்கிறதுக்கான யோ வாய்ப்புகள் வரும். ஸோ அதனால் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த செவ்வாய் திசையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதுக்கடுத்து ஐந்தாம் திசையாக ராகு திசை வரும். இது முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் அறுபது வயசு வரைக்கும், ஐம்பத்தொம்பது வயசு வரைக்கும் வரும். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு முப்பத்தேழுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் வரும். ஸோ இதில் முதலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை பதினெட்டு வருஷம். இது வந்து யோகமான காலம்தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தொம்போதுங்கும் போது நாற்பத்தோரு வயசு வரைக்குமே ஓடி ஓடி உழைச்சி பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் பதவியோட முன்னேற்றத்திற்காகவும் அதிகாரத்திற்காகவும் மாறிக்கிட்டே இருப்பாங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா. அதில் வந்து இவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவ்வளோ தான், இதுக்கப்புறம் இந்த ஜ ஜ சம்பளத்தில் இந்த வேலைக்கு இவ்வளோ தான் தருவாங்க, இதுக்கு மேலே வராதுங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துட்டு வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுலலாம் பார்த்தீங்கன்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரங்க ராகு திசையில் ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான யோகம் கிட்டும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ராகு வந்து ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். நல்லா இல்லாத பட்சத்தில் வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ணி பணம் வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்பும் ஏற்படும். ஸோ ராகு எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் இந்த நான்கு முதலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தொம்போதுக்குள்ளே லைஃப் ஸ்டைல். அதே மாதிரி ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் பெரிய திசை. பொதுவாகவே பெரிய திசையை வந்து எப்படி நல்லது செய்யும் அப்படின்னா பகுதி வருஷம் வந்து நல்லதையும் பகுதி வருஷம் சுமாராக தான் இருக்கும். அதாவது ஒன்பது வருஷம் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சுன்னா அப்படின்னா அடுத்த ஒன்பது வருஷம் சுமாராக தான் இருக்கும். முதல் ஒன்பது வருஷம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருச்சுன்னா கடைசி ஒன்பது வருஷம் சூப்பராக பண்ணிட்டு போயிடும். ஸோ ராகுடைய கேரக்டரே அதுதான். ஸோ அப்படிங்கும்போது இந்த நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த ராகு திசை வருவது என்பது இவர்களுக்கு வெளிநாடு யோகம், வெளி மாநில யோகம், வெளிநாடு மட்டும் இல்லை வெளி மாநிலம், வெளி தேசம், அந்நிய மொழி பேசுகிறவங்களோட உறவு, இந்த மாதிரியான வாய்ப்புகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ப இந்த வயசில் ராகு திசை வரும்போது. இது வந்து ஒன்றாம் பாதத்திற்கு. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு முப்பத்தேழுக்கு அப்புறம் வரும் இதே இது. முன்னாடி சொன்ன அதே யோக பலன்கள் இவங்களுக்கு முப்பத்தேழு வயசுலேயே ஆரம்பிக்கும். ஐம்பத்தி நாலு வயசு வரைக்குமே அவங்களுக்கு இருக்கும். ஸோ வெளிநாடு போய் வேலை பார்க்குறேன்னு போயிட்டு அங்கேயே பிடிச்சி போய் அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே ஃபேமிலியை ஷிஃப்ட் பண்ணுற யோகம்லாம் இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ராகு இந்த மாதிரி வெளிநாடு யோகம் மட்டும்தான் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் இல்லை. ராகுங்கிறது வந்து இந்த இல்லீகல் பிஸ்னஸ், குடிக்கத்தகாத உணவுப் பொருட்கள், தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், இந்த மாதிரியான தொழில்களையும் செய்ய வைப்பார். அதாவது இந்த சிகரெட்டு, தம்மு, தண்ணி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான தொழில்களையும் ராகு தான் செய்ய வைப்பார். அப்போ நாம் தான் வந்து கவனமாக இந்த நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் அந்த மாதிரி யோசனைகள் வருதாங்கிறத பார்த்துக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு முப்பத்தேழு வயசுக்கு அப்புறம் அந்த மாதிரியான திங்கிங்லாம் வரும். ஸோ ராகு நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார், ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்போது நாம் தான் வந்து எந்த மாதிரியான தொழிலை எந்த மாதிரியான முயற்சி எடுக்கணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான யோசனைகள்லாம் உருவாக்குவார். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பிரம்மாண்டமாக செய்யணுன்ற மாதிரி கொண்டு போவார் இந்த ராகு. விரலுக்கேற்ற வீக்கம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ராகு வந்து அதை விட அதிகமாக பண்ண வைப்பார். ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம மைண்டை கண்ட்ரோலாக வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. ஸோ அப்போ இந்த ராகு வந்து இந்த ரெண்டையுமே பண்ணுவார். வெளிநாடு யோகத்தையும் கொடுப்பார், அதே சமயத்தில் உள்ளூரில் இருந்துக்கிட்டு இல்லீகல் பிஸ்னஸ் செய்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்துவார். ஸோ இதில் எது முடிவு பண்ணி எந்த இது நமக்கு நல்லதுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஸோ இது முதல் இரண்டு பாதங்களுக்கு இந்த மாதிரி.
அடுத்து மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை வந்து மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் ஆரம்பிக்கும், நாற்பத்தொம்பது வயசு வரைக்கும். நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருபத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கும். இவங்களுக்கு இளம் பருவத்திலேயே ராகு வருவதுங்கிறது நல்ல யோகமான திசை தான். ஏன்னா கரெக்டான பருவத்தில் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தொம்போதுங்கும் போது நம்ம அப்போ தான் வந்து நல்லா ஓடி உழைக்கக்கூடிய வயசு, உழைப்பை வந்து அதிகமாக போடக்கூடிய வயசு. அந்த நேரத்தில் ராகு திசை வருவதுங்கிறது கொஞ்சம் நல்ல யோகமான நேரம்தான். ஏன்னா ராகு கொடுக்கறது மாதிரி வேறு எந்த ஒரு கிரகமும் நமக்கு கொடுத்துறாது, எந்த ஒரு திசையும் கொடுத்துறாது. இருக்கிறதுலே பொருளாதாரத்தில் குருவும் சுக்கிரன் தான் பெருசுன்னாலும் ராகு தான் மிகுதியாக கொடுப்பார். குருவும் சுக்கிரனும் அளந்து கொடுத்தா இவர் அளவு இல்லாமல் கொடுப்பார். அந்த மாதிரியான திசை திசை தான் அந்த ராகு திசை நடத்தும். அப்படிப்பட்ட ராகு வந்து உங்களோட ஜாதகத்தில் நல்லா இருந்து அதுவும் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயே இருபத்தேழு வயசுலேயே ஸ்டார்ட் ஆகுதுன்னா நாற்பத்தி நாலு ஐம்பதுக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தை சேர்த்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கிறதுக்கான யோகம் இந்த மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ நம்ம அந்த மாதிரி பாசிட்டிவாக எடுத்துக்கணும். சில பேர்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி யோகமெல்லாம் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. போயிட்டு அப்புறம் அங்கேருந்து ஃபாரினில் ஒரு வேலையை பார்த்து ஒரு மூணு நாலு வருஷம் கழித்து மாப்பிள்ளை பொண்ணு பார்த்து திரும்ப கல்யாணம் பண்ணி திரும்ப அங்கேயே போயிடுவாங்க. அந்த மாதிரியான பாக்கியதை இந்த நான்காம் பாதத்துலேயும் மூன்றாம் பாதத்துலேயும் பிறந்தவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா ராகு திசை அந்த மாதிரியான வயசில் அந்த மாதிரி வரும். சில பேர் அந்த மாதிரி கிராமத்தில் இருந்து போய் வீடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பேரண்ட்ஸுக்கெல்லாம் இது பண்ணிவிட்டு கல்யாணம் ஆகி மறுபடியும் அங்கேயே போகிற மாதிரியான சில இளைஞர்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான இளைஞர்கள் இந்த மாதிரியான நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான பாதத்தில் இந்த மாதிரியான ராகு திசை அந்த வயசில் வரும்போது நடக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா ஆறாவது திசையாக குரு திசை வரும். இது கிட்டத்தட்ட இதுவுமே பெரிய திசை, பதினாறு வருட திசை. இதில் ஒன்று இரண்டு பாதங்களுக்கு பார்த்திங்கன்னா அறுபது வயசுக்கு அப்புறம் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வரும். பதினாறு வருடம் போது எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு எழுபது வயசு வரைக்கும் இந்த ஒன்று இரண்டு பாதங்களுக்கு வரும். அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் பிறந்தவங்களுக்கு வரக்கூடாத ஒரு திசைன்னு பார்த்திங்கன்னா அது குரு திசை தான். ஏன்னா சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இது வந்து பொதுவானது தான். ஓகேங்களா? குரு நல்லா இருக்கிற பட்சத்தில் எந்த ஒரு மைனஸும் நமக்கு வராது. ஓகே, அப்படி பார்க்கும்போது அறுபது வயசுக்கு அப்புறம் எழுபத்தஞ்சு வயசுங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை நம்ம வந்து குரு திசை தான் இருக்கும். ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் ஒரு குரு திசை வருது அப்படின்னா அந்த குரு திசை நமக்கு நல்லது தான் செய்யும். ஏன்னா குருன்ற ஒரு கௌரவத்துக்கான கடவுள், புகழ், அந்தஸ்து, ரெஸ்பெக்ட் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்போ அந்த அறுபதுக்கு அப்புறம் அந்த எழுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் ஒரு எழுபதுங்கும் போது கிட்டத்தட்ட குரு திசை வரும் பொழுது இவர்கள் வந்து நாலு பேருக்கு வழிகாட்டுற மாதிரியான ஒரு அமைப்பில் உட்காந்துருப்பாங்க. ஒரு பெரிய லெவலில் ஒரு மரியாதைக்குரிய இடத்துல இருந்து இவங்க மூலியமாக நாலு பேருக்கு வழிகாட்டுவாங்க. இப்போ நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன் பண்ணி நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்த லெவல் போவோம் இல்லையா? அது ஒரு ஒருத்தர் வந்து அந்த மாதிரி நமக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி பரணிபுரம் புறடத்தில் பிறந்து அவங்களுக்கு வந்து அந்த அறுபது ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் அந்த குரு திசை நடக்கும் பொழுது அவர்கள் சொல் மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த சில மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். ஸோ அந்த மாதிரியான நல்ல ஒரு அந்தஸ்தில் மரியாதைக்குரிய இடத்துல இவங்க போய் உட்கார்றதுக்கான யோகம் இந்த குரு திசையால் அந்த கடைசி காலத்தில் கிடைக்கும்.
அதுவே மூன்று நான்கு பாதங்களுக்கு பிறந்தவங்களுக்கு குரு திசை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வரும். இவங்க ஏற்கனவே ராகு திசையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இளமையிலேயே வெளிநாடு போகக்கூடிய யோகம் கொண்டவங்கன்னு சொன்னதுனால அந்த பொருளாதாரத்தை வச்சு நம்ம வந்து அந்த குருவும் சேர்ந்து வரும்பொழுது அந்த பணமே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேரையும் புகழையும் சம்பாரிச்சு கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரியான யோகம் வந்து இந்த மூன்று நான்கு பாதங்களுக்கு பிறந்தவங்களுக்கு உண்டு. இவர்கள் மூலியமாக இவர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தர முடியும். ஸோ அந்த மாதிரியான பாக்கியத்தையும் இவங்களுக்கு இந்த அறுபதுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த குரு வந்து ஏற்படுத்தி தருவார். அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா சனி திசை வரும். கிட்டத்தட்ட இது வந்து மோட்ச திசைன்னு கூட சொல்லிக்கலாம். ஒன்று இரண்டு பாதங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தாறு எழுபத்தொன்னுக்கு அப்புறம் வரும். அது பார்த்திங்கன்னா தெரியும், அது பெரிய திசை தான், பத்தொம்பது வருஷ திசை. ஓகே, அதே மாதிரி மூன்று நான்கு பாதங்களுக்கு பிறந்தவங்களுக்கு ஒரு அறுபத்தாறுக்கு அப்புறம் ஒரு அறுபத்தொன்னுக்கு அப்புறம் வரும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சனி திசையில் வரும் பொழுது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் இந்த மூன்று நான்கு பாதங்களுக்கு. ஏன்னா அறுபத்தாறு அறுபத்தொன்னுக்கு அப்புறம் சனி உள்ளே வரும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் சில டெஸ்ட் வைப்பார். ஸோ அதனால் நம்ம தான் அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கவனமாக உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், சரியான நேரத்தில் சரியான சாப்பாடு, தூக்கம் எல்லாம் கண்டிப்பாக நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது அந்த சனி திசை கடைசி காலத்தில் பெருசாக ஒன்றும் தொந்தரவு செய்யாது. ஸோ ஒட்டுமொத்தமாக ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிர திசையில் பிறந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு அந்தந்த வயசில் அந்தந்த நேரத்தில் கரெக்டாக நம்ம சொன்ன சில பாயிண்ட்ஸை நோட் பண்ணிவிட்டு உழைப்பு போட வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக உழைப்பையும், சில நேரங்களில் சில பாதைகளை தவறாக சூஸ் பண்ணுறதுக்கான வழிகளும் அந்த இடத்துல வரும். அந்த நேரத்தில் அந்த கவனமாக நம்ம அந்த பாதையை சூஸ் பண்ணுறதும் இதெல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த கடைசி காலத்தில் வரக்கூடிய குரு திசையும் சனி திசையும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதையோடு நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கிற மாதிரியான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அமைப்பு இருக்குது. ஸோ இவங்களுக்கு பிறப்பு திசை தான் சுக்கிரன், இடைநிலை திசைகளாக சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த நாலு வரும். ஸோ அப்போ பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த முக்கியமான நான்கு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு வந்து அமோகமான வாழ்க்கை இந்த ஜென்மத்தில் கண்டிப்பாக உண்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல கிரக நிலைகளை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை இனிதே அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.